7 திரைகளும். ஆன்மா என்பது சிறிய அணு வடிவமாகவும், அணு என்பது கூடிய சூரிய பிரகாசம் உடையது. இந்த அணுவானது இருக்கும் இருப்பிடம் எதுவென்றால் லலாட ஸ்தானம் என்னும் இடத்தில் இருக்கின்றது. இந்த லலாட ஸ்தானம் என்பது கால் பங்கு பொன்மை நிறமும் முக்கால் பங்கும் வெண்மை கலந்த நிறம்தான் இந்த லலாட ஸ்தானம் என்பது. இந்த ஆன்ம பிரகாசத்தை மறைக்க 7 திரைகள் உண்டு. அந்த 7 திரைகளை பற்றி நமது வள்ளல் பெருமானார் கருப்பு திரை, நீலத்திரை, பச்சை திரை, சிவப்பு திரை, பொன்மை திரை, வெண்மை திரை, கலப்பு திரை என்பதை பற்றி விரிவாக விளக்கியுள்ளார். இந்த கருப்பு திரை என்பது மாயா சக்தி, அசுத்த மாயா சக்தி. இந்த நீலத்திரை என்பது சுத்த மாயா சக்தி. பச்சை திரை என்பது கிரியா சக்தி. சிவப்பு திரை என்பது பராசக்தி. பொன்மை திரை என்பது இச்சா சக்தி. வெண்மை திரை என்பது ஞான சக்தி. கலப்பு திரை என்பது ஆதிசக்தி என்பதை குறிப்பிடுவதாகும். திரைகள் ஒவ்வொன்றுக்கும் சக்தி என்று பெயர். இந்த சக்திகள் அனைத்தும் அணுக்களின் சேர்க்கையே ஆகும். அந்த அணுக்களானது அனந்தவன் பேதமாக, அதாவது 7 திரைக்கும் 7 விதமான அணுக்களின் கூறுகளாக இருக்கின்றன. இந்த அணுவானது சாதாரண அணு, அசாதாரண அணு என்று பிரிக்கலாம். அணுக்கள் 7 வகைகளாக பிரியும். அதாவது 1 வால் அணு, 2 திரவ அணு, 3 குரு அணு, 4 லகு அணு, 5 அணு, 6 பரமாணு, 7 விபு அணு. இந்த 7 விதமான அணுக்கள் சேர்ந்தது தான் நம் உடம்பு. இந்த 7 விதமான அணுக்கள் சேர்ந்தது தான் நம் உடம்பு என்பதில் 5 அணுக்கள் பஞ்சபூத அணுக்களாக உள்ளன. மீதி 2 அணுக்கள் ஆன்மாவாகவும் உயிராகவும் இருக்கின்றன. ஆக மொத்தம் 7 அணுக்கள் உள்ளன. இந்த நமது உடம்பில் 5 மலம் என்பது செயல்களாக உள்ளன. அதாவது பசு என்பதில் 5 பங்கு மலங்கள் உள்ளது, ஜீவன் என்பதில் 3 பங்கு மலங்கள் உள்ளது, ஆன்மாவில் 1 பங்கு மலம் உள்ளது. சிவம் என்பது முற்றிலும் மலம் நீங்கியது. சுத்த சிவம் என்பது அருள் நிறைந்தது. மேற்கண்ட மலங்களை நீக்கினால் நிச்சயம் மரணத்தை வெல்ல முடியும். இந்த மலத்தை மறைத்து கொண்டுள்ளதுதான் அறியாமை, அஞ்ஞானம் என்னும் திரைகளாகும். வள்ளல் பெருமானார் அவர்கள் அகவல் வரிகளில் அதனை விளக்கியுள்ளார். கரைவின் மாமாயை, கரைவின் மாமாயை கருப்பெருந்திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பேரிரு நீல பெருந்திரையதனால் ஆருயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பச்சை திரையால் பரவெளியதனை அச்சுற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. செம்மை திரையால் சித்துரு வெளியை அம்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. கலப்பு திரையால் கருதனுபவங்களை அலப்புற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. இந்த 7 திரைகளை நீக்க வேண்டுமானால் அருள் அமுதம் வேண்டும். இந்த அமுதம் என்பது ஆன்மாவில் உள்ளது. ஊன உடம்பை ஒளியுடம்பாக மாற்ற வேண்டுமானால் அருள் அமுதம் வேண்டும். அருள் அமுதம் 5 வகையாக 5 சுவையாக உள்ளது. ஒன்றாவது அமுதம் நாக்கின் அடியில் இனிப்புள்ள ஊற்றுஜலம் போல் இருக்கும். இந்த கரண ஒழுக்கத்தை கடைபிடித்தால் இதன் பயனால் சுத்த தேகம் உண்டாகும். இரண்டாவது அமுதம் என்பது உள்நாக்கின் மேல் இலகின இனிப்பு உள்ள சர்க்கரை பாகு போல் இருக்கும்.
மூன்றாவது அமுதம் என்பது மூக்கு முனையில் காய்ச்சின சர்க்கரை பாகு போல் இருக்கும். இந்த ஜீவ ஒழுக்கத்தை கடைபிடித்தால் இரண்டாவது அமுதமும் மூன்றாவது அமுதமும் கிடைக்கப்பெற்று பிரணவ தேகம் கிடைக்கும். நான்காவது அமுதம் என்பது நெற்றி நடுவில் முதிர்ந்த சர்க்கரை பாகு போல் இனிக்கும். ஐந்தாவது அமுதம் என்பது மகா இனிப்புள்ள மணி கட்டியாக அதே சமயம் அதிக குளிர்ச்சியுடைய தன்மையாக இருக்கும். இந்த ஐந்தாவது அமுதத்தை உண்டவர்கள் என்றும் அழியாத தேக சித்தியை பெறுவார்கள். மேலே கண்ட அமுதத்தை நமது தலைப்பகுதியில் இருந்துதான் பெற்று அனுபவிக்க வேண்டும். இந்த அனுபவத்தை நாம் பெற்றால் ஊன உடம்பானது ஒளி உடம்பாக மாறி மரணமில்லா பெருவாழ்வு என்னும் பேரின்ப சித்தி பெருவாழ்வு கிடைக்கும். நமது உடம்பு அசுத்த பூத காரிய அணுக்களால் பின்னப்பட்டுள்ளது. அதை சுத்த பூத காரிய அணுக்களாக மாற்ற வேண்டும். அதற்கு ஜீவகாருண்யம் என்னும் உயிர் இரக்கம் வேண்டும். 84 100,000 யோனி பேதங்களில் உள்ள ஆன்மாக்களிடம் இறங்கி ஆன்மாவை சபையாகவும் அதன் உள்ளொளியே பதியாகவும் கண்டு கலந்து பூரணமாக நின்றால் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்னும் முத்தேக சித்தி கிடைக்கும். அதுவே பேரின்ப வாழ்வு, பேரின்ப லாபம் என்பதாகும். இந்த 5 வகையான அமுதம் பூரணமாக அனுபவித்தவர்களுக்கு ஊன உடம்பு ஒளி உடம்பாக மாற்றமடைந்து ஒளி தேகம் பெற்று கடவுள் நிலை அறிந்து அம்மயமாகலாம்.